டாக்டர், நீங்க சொல்ற இந்த டுவெல் பில்லர்ஸ் ஆஃப் ஹெல்த் இதை பார்க்கும்போது இது வந்து ஹெல்தி ஏஜிங்கான ஒரு கான்செப்டா இருக்கு. ஒரு மருத்துவராக இன்றைய மக்களோட வாழ்வியல் பத்தி உங்களுக்கு தெரியும். லைஃப் ஸ்டைல் டிசீஸ் எல்லாம் ரொம்ப அதிகமாக வந்துட்டு இருக்கு. யாருமே இந்த டுவெல் பில்லர்ஸ் ஆஃப் ஹெல்த் எல்லாம் ஃபாலோ பண்ற மாதிரியே தெரியல. இந்த மாதிரியே அவங்க கேரி ஆன் பண்ணாங்கன்னா வருங்காலத்துல நமது நாட்டில் என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஸோ இந்த சமயத்துல ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு கேள்வி உங்களோடது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைய காலகட்டத்துல இந்தியால கணக்கெடுத்து பார்த்தோம்னா மொத்தம் பதினாலு கோடி சீனியர் சிட்டிசன்ஸ் வாழ்றாங்க இன்னைய தேதிக்கு. இந்தியா டுடே குரூப்ல ஒரு ஆய்வு நடத்தி அமைச்சிருந்தாங்க, பாப்புலேஷன் சென்சஸ் போட்டிருந்தாங்க. அதுல பார்க்கும்போது பதினாலு கோடி சீனியர் சிட்டிசன்ஸ் அப்படின்றது இந்தியால இன்னும் இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு அப்படியே டபுள் ஆக போகுது, முப்பது கோடி வரைக்கும் தொடும் அப்படின்றது வந்து கணக்கெடுத்திருக்காங்க. இந்த முப்பது கோடி இன்னும் இருபத்தஞ்சு வருஷத்துல யார் இருப்பாங்கன்னு பார்த்தா நீங்களும் நானும் பாக்குறவங்களா தான் இருப்பாங்க. ஸோ இப்பவே நம்ம வந்து நம்மளோட ஹெல்த்தை வந்து கையில எடுத்துட்டு ப்ரிவென்டிவ் ஹெல்த் ஆஸ்பெக்ட்ல நம்ம ஒர்க் பண்ணினோம்னா நம்மளோட ஹெல்த் ஸ்பேனை இம்ப்ரூவ் பண்றதன் மூலமா வயசாக ஆக நமக்கு வந்து நோய் வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் தான் அதிகம். ஸோ அதை வராமலே தடுக்கிற முறைகளை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா இன்னும் இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு இந்தியால ஒரு ஏஜ்டு பாப்புலேஷன் வரும். அந்த ஏஜ், நம்ம இப்போ ஏஜிங் பாப்புலேஷன்ல இருக்கோம். அந்த ஏஜ்டு பாப்புலேஷன் வரும்போது யோசிச்சு பாருங்க, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல இருந்து ஒரு கவர்மெண்டோட பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து பார்க்கும்போது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அந்த ஏஜ்டு பாப்புலேஷனுக்கு தேவையான அந்த medical facilities plus financial support, இது எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப சிக்கலாகி போறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் இப்பவே நம்ம ஹெல்த்தை நம்ம கையில எடுத்துட்டு ப்ரிவென்டிவ் ஆஸ்பெக்ட்ல நம்ம ஒர்க் பண்ணும்போது நம்மளோட வாழ்க்கை இன்னும் இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு நம்ம ஹெல்த் இன்னும் பெட்டரா இருக்கும். எல்லா வருஷமுமே பட்ஜெட்ல பாத்தீங்கன்னா ஒரு அமௌண்ட் ஹெல்த்துக்குன்னு எடுத்து வைக்கிறாங்க இல்லையா, அது வந்து இன்னும் இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு இந்த கிரானிக் டிசீஸ் பர்டன் ரொம்ப அதிகமா இப்ப இருக்கு. இப்ப நம்ம அது ஒரு வேகத்துல போயிட்டு இருக்கு. இப்ப நம்ம ப்ரிவென்டிவ் ஹெல்த் வந்து ஒரு பிரேக் மாதிரி. கிரானிக் ஹெல்த் டிசீசஸ்க்கு ப்ரிவென்டிவ் ஹெல்த் ஆஸ்பெக்ட்ல நம்ம டீல் பண்ணும்போது மட்டும்தான் அந்த பிரேக் நம்ம அப்ளை பண்ணி இப்ப இருக்கிற அந்த தீவிரமான கிரானிக் டிசீசஸ் இன்னும் இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு நீங்களும் நானும் அதுல அஃபெக்ட் ஆகாம பாத்துக்கிறதுக்கு இது ஒரு பிரேக், நம்ம அதை இப்ப அப்ளை பண்ணணும்.
இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நடு வயதில் உள்ள, அதாவது அந்த முப்பது வயது முப்பது நாற்பதுல உள்ளவங்க வந்து அவங்களோட ஹெல்த்தை வந்து அவங்க இப்பத்துல இருந்தே ஒரு சரியான முறையில் வச்சிருந்தாதான் முதுமையில் அவங்க நலமாக வாழ முடியும். அரசாங்கத்தால ரொம்ப அதிகமாக சப்போர்ட் பண்ண முடியாதுன்னு நீங்க சொல்றீங்க.
கண்டிப்பா சார், நம்மளோட அரசாங்கம் மட்டும் இல்ல, ரொம்ப டெவலப்டு கண்ட்ரீஸா இருக்கக்கூடிய அமெரிக்கா, யூகே, ஆஸ்திரேலியாலெல்லாம் கூட இந்த ஏஜிங் பாப்புலேஷன் வரும்போது பாத்தீங்கன்னா அந்த ஹோல் கண்ட்ரியோட எக்கானமியே கொஞ்சம் தடுமாறும். ஏன்னு பாத்தீங்கன்னா அந்த கிரானிக் டிசீஸ் பேர்டனுக்காக அவங்க செலவழிக்கக்கூடிய அந்த காசு அண்ட் அந்த பேஷண்ட் கேருன்னு வரும்போது இந்த நாடு இல்லை, யூஎஸ்னாலேயே கூட ஒரு முப்பது கோடி சீனியர் சிட்டிசன்ஸை இன்னும் ஒரு இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு இந்தியா அந்த நிலைமையில தான் இருக்கும். ஸோ அப்படி அந்த நிலைமைக்கு நம்ம போகாம இருக்கிறதுக்கு இன்னைக்கு உங்க கையிலயோ என் கையிலயோ என்ன இருக்குன்னு பார்த்தா இந்த ப்ரிவென்டிவ் ஹெல்த் ஆஸ்பெக்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய பன்னெண்டு பில்லர்ஸ் ஆஃப் ஹெல்த்தை உங்களுக்கு உணர்த்தும். ஸோ அந்த பன்னெண்டு பில்லர்ஸ் ஆஃப் ஹெல்த்தை நம்ம day in and day out நம்ம அதை ஒரு வாழ்வியல் முறையில நம்ம மாற்றங்கள் ஏற்படும் போது நம்ம நமக்கு மட்டும் இல்லை, நம்ம நாட்டுக்கும் நம்ம நல்லது செய்வோம்.
அருமையான விளக்கம் டாக்டர். ஸோ வர்ற எபிசோட்ஸ்ல இந்த பன்னெண்டு பில்லர்ஸ் ஆஃப் ஹெல்த் என்னென்ன அப்படின்னு சொல்லி டீப்பாக பார்க்கலாம். Thank you.
கண்டிப்பா sir, Welcome. Poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.